கட்சியில் வந்து பழைய ஆட்களுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்றாங்க. பழைய ஆட்களுக்கு போஸ்டிங் கொடுக்க மாட்றாங்க. புதுசாக எங்கேயோ இருந்து வர்றவங்களுக்கெல்லாம் உடனே வந்து சேரும்போதே பெரிய பெரிய மாநில அளவில் பொறுப்பு கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா, இப்போ சிம்லா முத்துச்செல்வன் ஒரு சகோதரி, அவங்க வந்து திமுகலேருந்து வந்தாங்க. வந்த உடனே நேரே எம்பி சீட் கொடுத்தாங்க திருநெல்வேலியில். தலைமை வந்து அப்படியே பழைய ஆளுகளை விட்டுட்டு கட்சிக்காக உழைச்சவங்க, கஷ்டப்பட்டவங்க, போஸ்டர் ஒட்டினவங்க, கொடி ஏற்றினவங்க, ஜெயிலுக்கு போனவங்க, நாங்களாம் எவ்வளோ அடி உதை வாங்கியிருக்கோம். சுலோச்சனா அம்மா கூட நான் வந்து வேலூர் ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்கேன் கட்சிக்காக கஷ்டப்பட்டு. ஆனால் நாங்கள் ஒரு பொறுப்பு கேட்டால் இபிஎஸ் ஐயா என்ன சொல்கிறாங்க, மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர், பார்ப்போம் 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 அப்படியே சொல்கிறாரு. நேராக அவர்கிட்டே போய் கையில் கொடுத்தா கூட வாங்கி வாங்கி வச்சுக்கிறாரு. ஆனால் இன்றைக்கி புதுசாக கட்சிக்கு வர்றவங்களுக்கு வந்து போஸ்டிங் கொடுக்குறாங்க. பேச்சாளர்கள் மதிப்பே கிடையாது. அம்மா இருக்கும்போது பேச்சாளர் ரெண்டு ரெண்டு ஆர்டிஸ்ட்டு, ரெண்டு ரெண்டு நடிகர்களை சேர்த்து ஒரு கார் கொடுத்து பிரச்சாரத்துக்கு அனுப்புவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் பாட்டுக்கு போங்க, ஆடு மாடை போ போக சொல்கிற மாதிரி விரட்டுற மாதிரி எங்களை விரட்டுறாங்க. நீங்கள் பாட்டுக்கு போங்க, அவங்களா கூப்பிட்டா போங்க, இல்லைன்னா இருங்க உங்கள் இஷ்டம் அப்படிலாம் எங்களை வந்து ரொம்ப மனசு புண்படுற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்கல. அம்மா இருக்கும்போது அப்படி கிடையாது. அம்மா இருக்கும்போது அம்மா வீட்டுக்கு எங்களை வர சொல்லி, புரட்சி தலைவர் அவர்கள் வந்து சினிமா துறையில் இருந்தவர், அம்மாவும் சினிமா துறையில் இருந்தவங்க, நிறைய படங்களை ரெண்டு பேரும் நடித்தவங்க. அதனால எங்கள் நடிகர்களை எப்படி நடத்தணும்னு அவங்களுக்கு தெரியும். இவங்க வெளியில் நிற்க வைக்கிறாங்க, வெயிலில் நிற்க வைக்கிறாங்க. பொதுக்குழுவுக்கு கூட எங்களுக்கு ஒரு சிறப்பு அழைப்பு கூட நட்சத்திர பேச்சாளர்களாக பொதுக்குழுக்கு கொடுக்கல. நியூஸ் ஜேக்கு பேச போனால் எங்களை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க நடிகர்களை. கேட்டாக்கா செய்தி தொடர்பாளர் மட்டும்தான் பேசணும் அப்படிங்கிறாங்க. இருபது இருபத்தெட்டு வருஷமாக நாங்கள் பேச்சாளராக இருக்கோம். அரசியல் தெரியாமையா மேடையில் நாங்கள் பேசுகிறோம்? எங்களுக்கு பேச தெரியாதா? எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க நியூஸ் ஜேயில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம நம்ம பத்திரிக்கையில் போய் நம்ம செய்தி கொடுக்க போனோம்னா வெளியில் உட்கார வச்சுட்டு ஐயா சொல்லணும், ஐயா சொல்லணும், ஐயா சொல்லணும்னு சொல்கிறாங்க. இபிஎஸ் ஐயாவை பார்க்கவே முடியறதில்ல. அப்பாயின்மெண்ட்டே கொடுக்க மாட்டுறாங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கா, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு வெளியில் ரோட்டில் நிற்க வைக்கிறாங்க. இபிஎஸ் வீட்டுக்கு போனால் அம்மா இருக்கும்போது கூட நாங்களாம் போயஸ் கார்டனுக்குள்ளே போயிருக்கோம். எங்கள் தங்க தலைவி தாய் இருக்கும்போது எங்களை போயஸ் கார்டனுக்குள்ளே உள்ளே கூப்பிடுவாங்க. அங்கே போய் நாங்கள் வந்து வெள்ளி டம்ளரில் எங்களுக்கெல்லாம் பால் கொடுத்துருக்காங்க, நாங்களாம் சாப்பிட்டுட்டு வந்திருக்கோம். அப்படிப்பட்ட தலைவிகிட்ட இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளாக பிரிஞ்சிருக்குங்க. AIADMK நாளாக பிரிஞ்சு கிடக்கு, தொண்டர்கள் நாளாக பிரிஞ்சிருக்காங்க. நான் போய் சொல்கிறேன், AIADMK கட்சியில் இருக்கேன் மேடம், நீங்கள் எந்த கட்சியில் இருக்கிறீங்க? நான் AIADMK கட்சியில் இருக்கேன். AIADMK கட்சியிலையா? எந்த அணியில் இருக்கிறீங்க நீங்கள்? சசிகலா அம்மாட்ட இருக்கிறீங்களா? டிடிவி தினகரன் கிட்ட இருக்கிறீங்களா? OPS ஐயா கிட்ட இருக்கிறீங்களா? இபிஎஸ் ஐயா அணியில் இருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. எந்த AIADMK எதில் இருக்கேன்னு எப்படி சொல்கிறது? நாளாக பிரிஞ்சு கிடக்கு. அதனால வந்து தொண்டர்களையும் அரவணைச்சு போக மாட்றாங்க. பேச்சாளர்கள்லாம் நொந்து போயிருக்காங்க. இப்போ சமீபத்தில் பேச்சாளர் பயிற்சி பற்ற வச்சாங்க. ஒரு மதிப்பும் மரியாதை கிடையாது பேச்சாளர்களுக்கெல்லாம். சரியான வழி செலவு கொடுத்து அனுப்ப மாட்றாங்க. அதனால எல்லாருமே வந்து மனசு ரொம்ப நொந்து போயிருக்காங்க, அதிருப்தியில் இருக்காங்க. என் கூட ஐநூறு பேர் இப்போ ரெடியாக இருக்காங்க வர்றதுக்கு. மாற்றுக் கட்சியில் போய் சேர்றதுக்கு கூட தயாராக இருக்கிறாங்க. அதனால் இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரிய போகுது. எனக்கு வந்து இதில் ஒரு உப்புக்கு சப்பானியாக நான் இதில் இருக்க விரும்பலை. ஒரு தாயை இழந்த கன்று போல் அம்மாவை இழந்து நாங்கள் எந்த அணியில் போய் சேர்றது, எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கோம். எங்களை கூப்பிட்டு பேசுகிறதுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு கூட ஆள் இல்லை. அம்மாவே எங்களுக்கு வந்து நேர்காணல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இவர் அண்ணன் மாண்புமிகு அண்ணன் இபிஎஸ் வந்து இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு நேர்காணல் கூட வச்சதில்லை. நாலரை வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போதே இப்படி பண்ணுறாரு. எதிர்கட்சியாக இருக்கும்போதே அவரை பார்க்க முடியல. அப்பாயின்மெண்ட் வாங்கினா பிஏ கிட்டே ஃபோன் பண்ணால் பிஏலாம் ஃபோனே எடுக்கிறதில்ல. எல்லாம் ஃபோனை எடுக்கவே மாட்டாங்க. நிறைய பிஏ வந்து நம்பர்லாம் மாற்றிட்டாங்க. அப்படியே வேறு நம்பரில் போட்டு காண்டாக்ட் பண்ணால் கூட நான் வண்டியில் போயிட்டுருக்கேன், நான் மீட்டிங்கில் இருக்கேன், இப்போ பேச முடியாது, இப்படி சாக்கு போக்கு சொல்லி எங்களை வந்து ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. அதனால நான் மனசு ரொம்ப நொந்து போய் தான் நான் இங்கே வந்திருக்கேன், உங்கள் முன்னாடி வந்திருக்கேன். நீங்கள் தான் என் நிலைமை வந்து மக்களுக்கு புரிய வைக்கணும். மற்ற கட்சிக்காரங்களுக்கெல்லாம் நீங்கள் தான் என் நிலைமை புரிய வைக்கணும். ரொம்ப வருஷம் இருபத்தெட்டு வருஷமாக நான் கட்சியில் இருக்கேன். ஜாஜே அணி பிரிஞ்சதுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்கேன். அம்மா இறந்ததுக்கப்புறம் எனக்கு கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை அரசியலில். அப்போவே நான் விலகிடலான்னு நினச்சேன். இருந்தாலும் நம்ம கட்சி எனக்கு பின்னாலும் நூறு வருஷம் இருக்கும்னு அம்மா சொன்னாங்க. அவங்க வாக்கை காப்பாற்றணுமேங்கிறதுக்காக தான் நாங்கள் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ரொம்ப வந்து எங்களால் இருக்க முடியலை என்னை பொறுத்த வரைக்கும். அதனால புதுசாக வர்றவங்களுக்கே வாய்ப்பு கொடுக்குறாங்க, புதுசாக வர்றவங்களையே மேலே மேலே தூக்கி விட்றாங்க. நாங்கள் எல்லாம் போஸ்ட் ஓட்டுறதுக்கும் கொடிக்கட்டை கட்டுறதுக்கும் எங்களெல்லாம் உப்புக்கு சப்பானையை வச்சுக்கிறதுக்கும் அதுக்கு கருவேப்பிலை மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. பழைய ஆட்களை பேச்சாளர் நடிகர்களுக்கு மதிப்பே கிடையாது. அதனால் நான் வந்து என்னுடைய தலைமை கழக நட்சத்திர பேச்சாளர் நட்சத்திர பேச்சாளர் பொறுப்பை நான் ராஜினாமா பண்ணுறேன். இந்த பேட்டி மூலியமாக நான் தலைமைக்கும் தெரிவிச்சுக்கிறேன், மாண்புமிகு ஐயா அவர்கள் இபிஎஸ் அவர்களுக்கும் தெரிஞ்சுக்கிறேன், உங்களுக்கு பத்திரிகை நிருபர்களுக்கும் மீடியாக்களுக்கும் தெரிஞ்சுக்கிறேன் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.